Nilgiri, Kovai, Theni, Dindigul உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னையில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நேரடி கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதம். மயிலாடுதுறை மாவட்டம் கீழையூரில் சூறாவளி காற்றால் ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் முறிந்ததால் விவசாயிகள் சோகம். சென்னை வடபழனியில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான வைரங்கள் கொள்ளை. தூத்துக்குடிக்கு தப்பிச் சென்ற நான்கு பேரை கைது செய்து விசாரணை. விபத்தில் தன்னை கொல்ல சதி என மத மோதலை உருவாக்கும் விதத்தில் பேசிய மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிய கோரி மனு. அதிவேகமாக வாகனம் ஓட்டியதாக அவரது கார் ஓட்டுநர் மீது வழக்கு பதியவும் கோரிக்கை. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே இரட்டை கொலை தொடர்பாக விசாரணை தீவிரம். கடந்த இருபத்தெட்டாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு மாவட்டம் முழுவதும் பொது இடங்களில் பதிவான சிசிடிவி காட்சிகளை ஒப்படைக்க காவலர்கள் ஆணை. நீட் தேர்வை சுமார் இரண்டு லட்சம் பேர் எழுதவில்லை. தொன்னூற்றோரு விழுக்காட்டினர் எழுதியுள்ளதாக தேசிய தேர்வு முகமை தகவல். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஊருக்குள் புகுந்த காட்டு யானை வீட்டுச் சுவரை இடித்துக் கொண்டு சென்றதால் மக்கள் அச்சம். சென்னை பூவிருந்தவல்லியில் தனியார் உணவகத்தில் வாங்கப்பட்ட மட்டன் குழம்பிலிருந்த தேரை விசாரணைக்கு பிறகு கடைக்கு பூட்டு போட்ட உணவு பாதுகாப்பு துறையினர். மயிலாடுதுறையில் திமுக எம்பி ஆ ராசா மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது மின் விளக்கு சாய்ந்து விபத்து.
மயிலாடுதுறையில் நடந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது மின்விளக்கு கம்பம் சாய்ந்ததில் திமுக எம்பி ஆ ராசா நூலிழையில் தப்பியுள்ளார். இந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
திமுக எம்பி ஆ ராசா உணர்ச்சி பொங்க பேசிக் கொண்டிருந்த போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக திடீர் என்று மின்விளக்கு கம்பம் அவரை நோக்கி சாய்ந்த பரபரப்பான காட்சி இது.
மயிலாடுதுறையில் திமுக சார்பில் நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் நீலகிரி எம்பி ஆ ராசா பங்கேற்றார். தமிழ்நாடு பட்ஜெட்டில் உள்ள சிறப்பு அம்சங்கள் குறித்து பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் விரிவாக எடுத்துரைத்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது சூறைக்காற்று வீசியதால் மேடைக்கு அருகே மின் விளக்குகள் கட்டப்பட்டிருந்த இரும்பு கம்பி ஆட்டம் கண்டது. ஒரு கட்டத்தில் சூறைக்காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கனமான மின் விளக்குகளுடன் சேர்ந்து அந்த இரும்பு கம்பி சாய்ந்தது. அது நேராக ஆ ராசா பேசிக் கொண்டிருந்த போடியத்தை நோக்கி சாய்ந்தது. இதைக் கண்டு மேடையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்த நிலையில் சுதாரித்துக் கொண்ட ஆ ராசா சட்டென்று விலகினார். அவர் விலகிய அடுத்த நொடியில் மின்விளக்கு போடியம் மீது விழுந்தது.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
உடனடியாக ஆ ராசா பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மின்சாரம் நிறுத்தப்பட்டு சாய்ந்த மின்விளக்கு சரி செய்யப்பட்டது. தொடர்ந்து சூறைக்காற்று வீசியதால் அங்கு கட்டப்பட்டிருந்த பேனர்களும் கிழிந்து காற்றில் பறந்தன. மேலும் புழுதி காற்றும் வீசியதால் கூட்டம் நிறைவு பெறுவதாக அறிவிக்கப்பட்டது.
கூட்டம் நிறைவடைகிறது. அனைவரும் ஜாக்கிரதையாக ஆகணும்.
அக்னி நட்சத்திரம் தொடங்கிய முதல் நாளே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது மக்களுக்கு முத்தாய்ப்பாய் அமைந்தது. சட்டென மாறிய வானிலை, குளிர்வித்த கனமழையால் மக்கள் குதூகலம் அடைந்துள்ளனர்.
கோடை வெயிலின் உச்சமான அக்னி நட்சத்திரம் தொடங்கி வெயில் சுட்டெரித்த போது மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தது. என்னடா இது, வெயில் உக்கிரம் பற்றிய அப்டேட் வரும் என்று பார்த்தால் மழை பெய்யும் என்று கூறுகிறார்களே என்று சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் வானிலை மையம் கணித்தபடியே பிற்பகலில் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருள் சூழ்ந்து சட்டென்று வானிலை மாறியது. சென்னையில் அண்ணாநகர், கோயம்பேடு, விருகம்பாக்கம், எழும்பூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை கொட்டியது. ராயபுரம், வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட வடசென்னை பகுதிகளிலும் மழை கொட்டியது. அதேபோல் சென்னை அடுத்த பூந்தமல்லி, தாம்பரம், வண்டலூர், பெருங்களத்தூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது.
பத்து நிமிஷம் மழை, ஒரு கொஞ்ச நேரம், ஒரு பத்தே நிமிஷம் தான்.
ஆ
இப்போ தான் பிடிச்சிருக்கு.
ஆ எப்படி மாறிச்சு இப்போ?
இது
நல்ல வெயில் அடிச்சிருந்துச்சு.
நல்லா வேடிச்சு காற்று வந்துச்சு, காற்று நல்லா காற்று வந்துச்சு.
ஆ ஆ
காற்றாகப்பட்டது வந்து மழையாக மாறிடுச்சு.
வெளியில் பார்க்கலான்னு சொன்னாங்க. வெளியில் இறங்கினேன்.
ஓகே
அடுத்தது என் அங்கே ஏரியா சைதாப்பேட்டை.
ஓகே.
அங்கேருந்து இறங்கினதுக்கப்புறம் அங்கே மழை பெய்யல. சரி அப்படியே எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்தேன். அப்படி ஒரு இடமா வரும்போது தேனாம்பேட்டை ரொம்ப மழை பெய்ஞ்சிருச்சு.
பூந்தமல்லியில் உள்ள சந்தோஷ் திரையரங்கில் ரசிகர்கள் படம் பார்த்துக் கொண்டிருந்த போது மழையின் காரணமாக ஒரு பகுதியின் மேற்கூரை முற்றிலுமாக இடிந்து விழுந்தது.
சென்னை விமான நிலைய பகுதியில் சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் சிங்கப்பூர், மதுரை, திருச்சி உள்ளிட்ட விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டது. அதேபோல சென்னை அடுத்த திருநின்றவூரில் அடித்த சூறைக்காற்றுக்கு தென்னை மரத்திலிருந்து காய்கள் தானாக உதிர்ந்து விழுந்தன. சென்னை அடுத்த மண்ணிவாக்கத்தில் மழையின் காரணமாக சிறிய கடையில் இளைஞர்கள் ஒதுங்கிய நிலையில் சூறைக்காற்றால் அந்த கடை சரிந்து விழுந்தது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் சூறைக்காற்றுடன் ஆலங்கட்டி மழை கொட்டி தீர்த்தது. அதேபோல திருத்தணி உள்ளிட்ட இடங்களிலும் மழை வெளுத்து வாங்கியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், பொய்யாங்குப்பம், மின்னூர், விண்ணமங்கலம், குமாரமங்கலம், ஐயனூர், கரும்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. காஞ்சிபுரம் சுற்று வட்டாரங்களில் திடீர் என்று இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. தேனம்பாக்கத்தில் புழுதி புயல் சுழன்றடித்தது. திருச்சி கண்டோன்மெண்ட், புத்தூர், உறையூர், பாலக்கரை, பீமநகர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியது. திருவனைக்காவலில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதியடைந்தனர். கோவை போரூர் சுற்று வட்டாரங்களில் சூறைக்காற்றுடன் மழை பெய்த நிலையில் பலத்த காற்று காரணமாக கடைகளின் பேனர்கள், கோவில் மேல் வைக்கப்பட்ட தகரச் சீட்டுகள் உள்ளிட்டவை பறந்தன. மேலும் கோவை கணுவாய் மருதமலை செல்லக்கூடிய சாலையில் புழுதி காற்று சுழன்றடித்தது. இதேபோல சேலம் ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டியது. ஈரோடு மற்றும் நம்பியூர், வேமாண்டாம்பாளையம் பட்டி, மணியக்காரன் பாளையம், மீன்காரன் பாளையம் உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு மேல் கனமழை பெய்தது. நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் திடீர் என்று மழை பெய்தது. ரவுஸ்டன் முல்லை எஸ்டேட் பகுதியில் கொட்டிய ஆலங்கட்டிகளை கையில் எடுத்து மக்கள் விளையாடினர். இதனிடையே வரக்கூடிய ஆறாம் தேதி வரை கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்றும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.